அவராலே உங்களுக்கு நிறைவான பலன் கிடைக்கும். அவர் உங்களை அவருடைய அடைக்கலத்திற்குள்ளாக, செட்டைக்குள்ளாக அவர் மறைச்சு வச்சிருக்கிறார். நீங்க இந்த பூமியில வந்தது யாருக்காக வந்தீங்க? நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை வாழ்வதற்காக வரல. நாம் நம்முடைய வாழ்க்கை வாழ்வதற்காக வரல. நம்முடைய வாழ்க்கையே அவர்தான். நம்முடைய வாழ்க்கையே அவர்தான். ஒரு பாடல் இருக்கு தெரியுமா? வாழ்வே நீர்தானையா, என் வாழ்வே நீர்தானையா, வாழ்வே நீர்தானையா, என் வாழ்வே நீர்தானையா, என் வாழ்வே நீர்தானையா, என் வாழ்வே நீர்தானையா. அப்ப நம்முடைய வாழ்வு யார்? நம்முடைய வாழ்வு தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. வசனம் சொல்லுது பாருங்க, அவர் உங்களை மறைத்து வைத்திருக்கிறபடியால், அவர் அவருடைய செட்டையில் கீழாக உன்னை மறைத்து வைத்திருக்கிறபடியால். இது அந்த வசனத்தினுடைய கடைசி சொல்லுது பாருங்க, அவராலே நிறைவான கிடைக்கும், நிறைவான பலன் கிடைக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.